ஆயிரத்தி முந்நூறுரூவா மதிப்புள்ள நம்ம வெட்டிங் சில்க் சாரீஸ் இப்போ கடை ஓப்பனிங் ஆஃபரா ஃபிளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருக்கு வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. இது ப்ரீமியமான பட்டு சாரீ, சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஃபுல் சாரீ ஓவன்ல வரும். எக்ஸாம்பிளுக்கு நான் கட்டியிருக்கேன் இல்லையா, இந்த சாரீ தான். இதுல நிறைய டிசைன் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ சூப்பராக உங்களுக்கு அப்படியே ப்ளீட் பண்ணது அழகா நிற்கும். நீங்க ப்ளீட் கூட பண்ண தேவை, கையிலேயே நீங்க எடுத்தாலே போதும். இதோட பிரைஸ் வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய். இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ நான் கட்டியிருக்கக்கூடிய இந்த சாரீ தான் வந்து ஃபிளாட் ஆஃபர்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்க போறேங்க. ஒரு சூப்பரான ஒரு பேபி பிங்க், ராயல் பிங்க் சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் இருக்கு சாரி. ஸோ சரி எங்கேயுமே உங்களுக்கு கேப் இல்லாம ஃபுல் ஃபில்லிங்கா இருக்கும். ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்பு இருக்கிற சாரி ஷாப் ஓப்பனிங் ஆஃபரா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலர், ராமர் கிரீனுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிங்க் டோன்ல இருக்கக்கூடிய ஒரு கலர். இந்த காம்பினேஷன் சாரி கலர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்க டிசைன் ஆப்ஷன் எப்படி உங்களுக்கு இருக்குன்னு. இந்த ஒரு அழகான கலர் டோன் பாத்தீங்கன்னா பர்பிள் கலருக்கு ஒரு காப்பர் டோன்ல இருக்கக்கூடிய ஒரு கலர் டோனுங்க. இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். பட் நம்ம கொடுக்கக்கூடிய பிரைஸ் வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். பிரைடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த ரெட் கலர் காம்பினேஷன்ஸ் தான் எடுப்போம். ஸோ அந்த டோன்ல இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ இந்த சாரீ நீங்க எங்க வேணா செக் பண்ணி பாருங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. கடை ஓப்பனிங் ஆஃபரா மட்டும்தான் நம்ம இந்த ஆஃபரை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய கலர் டோன்ஸ்ல டிசைன் ஆப்ஷன்ஸ்ல அவைலபிள் வச்சிருக்கோம். ஃபுல் ஸ்டாக் கடை ஓப்பனிங்காக ஆஃபருக்காக நம்ம கொடுக்க போறோங்க. வேணுங்கிறவங்க இதுல ஆப்ஷன்ஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி சிங்கிள் சாரி வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குரூப் சாரீஸ் வேணாலும் எவ்வளோ பீஸ் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.